ஃபஸ்ட்டு நல்லா காலை வேக வச்சுக்கலாம். வெறும் மிளகாத்தூள், மஞ்சாத்தூள், கொஞ்சோண்டு உப்பு, இஞ்சி பூண்டு, கொஞ்சம் தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கலாம். தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கலாம். ஆட்டுக்கால் வெந்துட்டுருக்கு. அதுக்குள்ளே நம்ம பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம் மசாலாவை. கொஞ்சோண்டு ஒரு கைப்பிடி மிளகு எடுத்திருக்கேன், சோம்பு எடுத்திருக்கேன், சீரகம் எடுத்திருக்கேன், முந்திரி ஒரு நாலஞ்சு பல் எடுத்திருக்கேன், தேங்காய் ஒரு ரெண்டு ரெண்டு துண்டு எடுத்திருக்கேன். இப்போ இதெல்லாம் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிப்போம். காஞ்ச மிளகாய் ரெண்டு எடுத்திருக்கேன். மசாலா தண்ணியை கொஞ்சம் ஊற்றி அரைச்சி எடுத்துக்கலாம். தக்காளி வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். வாங்க தாளிக்கலாம். தேவையான அளவுக்கு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். பட்டை, ஏலக்காய், பிரிஞ்சி இலைலாம் போட்டிருக்கேன். வெங்காயம் சேர்த்துக்கிறேன். இதுலேயும் கொஞ்சம் இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம் பேஸ்ட்டு. நம்ம ச தக்காளி போட போகிறேன். வெறும் மிளகாத்தூள், தனியாத்தூள் சேர்த்துக்கலாம். தேவையான தேவையான அளவுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன். ஒரு பத்து விசில் விட்டு எடுத்துக்கினேன். கால் நல்லா வெந்துடுச்சு. வெந்ததை நம்ம சேர்த்துக்கலாம். ஊற்றிக்கலாம். இதை அரைச்ச மசாலாவை நம்ம இதில் போட்டுக்கலாம்.
கொஞ்சோண்டு தண்ணி சேர்த்துக்கிறேன். பாருங்கள், நல்லா திக்காக வந்துடுச்சு. ஆட்டுக்கால் பாயா ரெடி ஆயிடுச்சு. கொத்தமல்லி தூவி நம்ம இப்போ இறக்கலாம்.